இப்போ வாங்க எப்படி சத்துமாவு செய்கிறதுன்னு நம்ம பார்த்துட்டு வந்துடலாம். இப்போது அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. அது நல்லா சூடாகி நல்லா கொதிநிலை வந்ததுக்கப்புறமா நம்ம சத்துமாவு ஒரு 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா வந்து கட்டி இல்லாமல் கையில் நீங்கள் நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது தண்ணி கொதிச்சிட்ருக்கிறம்போது அந்த சத்து மாவையும் சேர்த்து நல்லா நீங்கள் கரண்டி வச்சு நீங்கள் கிளறிட்டே இருங்க. அப்போ தான் கட்டி படாமல் வரும். கட்டிப்பட்டுச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ கட்டிப்படாமல் நீங்கள் வந்துட்டு நல்லா நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அதுதான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இல்லைன்னா நீங்கள் சக்கரை கூட சேர்த்துக்கலாம், வெல்லம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா கட்டிப்படாமல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா கட்டிப்படாமல் சூப்பராக சத்துமாவு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே நீங்கள் வந்து 8 மாதத்துலேருந்து கூட குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு நீங்கள் அப்படியே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க குழந்தைங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். பெரியவங்களுக்கு வேணும் அப்படின்னா பால் சேர்த்து நீங்கள் அப்படியே குடிச்சிக்கலாம். இல்லைன்னா இதே போல் தண்ணியை கொஞ்சம் கிண்டி நீங்கள் வந்து அப்படியே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும்.